தண்ணி காட்டு, தண்ணி காட்டு. எவ்வளோ இருக்குது காட்டு, அம்மா ஊத்துறேன் காட்டு. ஆ, இவ்வளோ தண்ணி இருக்குதா? போதும், குடி. குச்சா? ஆ, சரி. இந்தா, இந்தா.
ஆ, வேணாவா?
குச்சா, தண்ணி குச்சா, தண்ணி குச்சா.
தண்ணி குடி, தண்ணி குடி.
ஊதி குடி, ஊதி குடி, ஊது.
தண்ணி சூடா இருக்கு போல இருக்கு, ஊதி குடி.
ஊது, ஊது, தண்ணி ஊது. ஆ, குச்சிக்கோ. ஆ, குடி. ஆ, காட்டு, கை காட்டு, கை காட்டு.
நீ குடு, நான் குடிச்சிக்கிறேன், எனக்கு தெரியும். ஐயோ.
இந்தா, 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 ஸ்பூன் இந்தா.
அவளே குடிக்கணுமா, ஸ்ரீவாணியே சாப்பிடணுமா? நான் பாருங்க, இது பாருங்க, சாப்பாடு எப்படி பண்ண. சாப்பாடு சாப்பிடலையா ஸ்ரீவாணி?
ஆ, லாலா குச்சா, லாலா குச்சா.
சாப்பாடு வேணா, சாப்பாடு வேணாவா?
ஆ, இந்தா, இந்தா. இதோ இங்கே பாரு. கையில, கையில வாங்கிக்கோ, கையில.
கோவப்பட போறா, விடு லலிதா. ஏய், வானாவாம். இங்க பாருங்க.
இதோ.
சுத்தி என்னென்ன இருக்குது பாருங்க. ஐயோயோ. கீழே இருக்குது, சாப்பிட்றாடி. அங்கே பாரு, அங்கே வச்சுட்டாங்க பாரு, அம்மா வச்சுட்டாங்க பாரு, சாப்பிடு. அதை எடுத்து சாப்பிடு. வானா.
அம்மா, அப்படியே பாத்துக்க, ஒரு அரை பக்கெட் தண்ணி தூக்கி வந்துட்டேன்.
எதுக்கு?
எதுக்கா? இப்படி வச்சிருந்தா எப்படி? யார் தண்ணி குடிக்க? தண்ணியே இல்ல. தண்ணியே இல்ல.
ஏய், இந்தா.
கோவப்படுற.
தண்ணி ஊத்தாரங்க, சுடு தண்ணி ஊத்தாரங்க.
ம், இப்போ தண்ணி குடு, தண்ணி குடு.
சூடாகுது. இல்ல, அதுக்கு தெரியாது சூடெல்லாம். ப்ரஷ் பண்ணாங்களாம், ப்ரஷ் பண்ணாங்களாம், இங்கேயே வச்சுட்டு இருக்காங்களாம். அந்த எடுக்கல. தண்ணி ஸ்பூன்ல வச்சு குடிக்கிறாங்களாம். ப்ரஷ் இங்கேயே பண்ணாங்களாம், இங்கேயே பண்ணிட்டு சாப்பிட்டாங்க.
தூக்குமா குழந்தைய ஈரத்துல.
என்ன இது உன் கோலம்? ஏய், என்ன இது? ஆ?
ஸ்ரீவாணி.
இரு நைனா.
ஏய்.
ஏ, போச்சு, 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 போச்சு. இந்த அமர்க்களம் தான் எப்பயுமே, இந்த அமர்க்களம் தான் பண்றது, சாப்பிடுறது இல்ல.
ஐயோ, கே வச்சு தின்னுக்கிறடி. வாயில வைக்க போறா.